பணவரவு அதிகமாக இருக்கும் ராசிகள். 1. ரிஷபம். இந்த ராசிக்காரர்களுக்கு பணவரவு நிலையாகவும் வளர்ச்சியுடனும் இருக்கும். புதன், சுக்கிரன் நல்ல நிலையில் இருப்பதால் புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். சிறப்பு: வியாபாரத்தில் லாபம், நில சொத்துகளில் வருமானம், சேமிப்பு கூடும். பரிகாரம்: விநாயகர் வழிபாடு, வெள்ளிக்கிழமை விளக்கு ஏற்றம். 2. மிதுனம். இந்த ராசிக்காரர்களுக்கு புதனின் கிருபையால் எதிர்பாராத பணவரவுகள், புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். சிறப்பு: தொழில் வேலை மாற்றம் மூலம் ஊதியம் உயரும், பங்கு முதலீட்டில் லாபம். பரிகாரம்: துர்க்கை அம்மன் வழிபாடு, புதன்கிழமையில் துளசியில் நீர் ஊற்றுவது நன்று. 3. சிம்மம். சூரியனின் ஆதரவு, தொழில் முன்னேற்றம், உயர்ந்த பதவி ஆகியவைகள் மூலம் பணவரவு உயரும். சிறப்பு: அரசாங்கத் திட்டங்கள், அதிகாரப் பதவிகள் மூலம் வருமானம் அதிகரிக்கும். பரிகாரம்: சூரியனை தினமும் பூஜிக்கவும், எளிய மனிதர்களுக்கு உதவிக்கரமாக இருங்கள். 4. தனுசு. இரண்டாம் வீடு, பணம். மேல் குருவின் பார்வையால் பணவரவு அதிகம். மன அமைதி, சேமிப்பு விருப்பம் அதிகரிக்கும். சிறப்பு: வெளிநாட்டு வருமானம், கல்வியுடன் தொடர்புடைய பணிகள் மூலம் வரவு. பரிகாரம்: குரு பகவானை வியாழக்கிழமை விரதம் வைத்து வழிபடுவது நன்று. 5. கும்பம். பணவரவு திடீர் வளர்ச்சி, கடன்கள் தவிர்த்து நிதிநிலை சீராகும். சனி பகவான் விருப்பமான நிலைமை. சிறப்பு: முதலீடுகள் மூலம் வருமானம், நில வீடு வாங்கும் வாய்ப்பு. பரிகாரம்: சனிக்கிழமையில் எண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபடவும். பணம் பெருக வரம் தரும் பரம்பொருள் சனி குரு சஞ்சாரம் சிறப்பாக அமைய அதிர்ஷ்டம் உங்கள் வாசலில் வந்திருக்கும் காலம் இது. நற்கர்மம் செய்து நற்பதையை நடக்க சக்தி, பக்தி, சிந்தனை மூன்றும் துணையாயிருப்பதாக கோருகிறேன். இவை பொதுவான பலன்கள். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் மாறலாம்.